என் பேர் எஸ் பிச்சைமுத்து கண்ணன், தேர்ட் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜியில் படிக்கிறேன் சார் இந்த கல்லூரியில். என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். உங்கள்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம், நான் வந்து ஒரு ஹிந்து. என்கிட்ட பணம் கம்மியாக இருக்குது. இப்போ நீங்கள் பணம் அதிகமாக இருக்கிறதுனால பணக்காரன், இஸ்லாமிய பணக்காரன்னு வந்து ஒரு அர்த்தம் கிடையாது. நீங்கள் வந்து பணக்காரர், நான் வந்து ஏழை. இப்போ இந்த ஜகாத்துங்கிறத வந்து பணக்காரர்கள் வந்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சொத்து வரின்னு வச்சுக்கோங்க. ஏழைகள் வந்து உலகத்தில் இல்லாத இடமே கிடையாது. அதனால் வந்து இப்போ இந்த முஸ்லீம்ஸ்லாம் வந்து ஜகாத் கொடுக்குறாங்க, அது வந்து முஸ்லீம் ஏழைகளுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஏன் மற்ற ஏழைகளுக்கு தரக்கூடாதா? அதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஜக்காத் என்ற இந்த தர்மத்தை நீங்கள் ஏன் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுப்பதில்லை, முஸ்லீம்களுக்கு மட்டுமே நீங்கள் கொடுக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்று ஒரு கேள்வியை மாணவர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். முதலாவதாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டுவதில்லை. இதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அனைவர்களும் இறைவனுடைய படைப்புகள், எல்லா மனிதர்களும் இறைவனுடைய படைப்புகள், எல்லா மனிதர்களும் ஒரு தாய் தந்தையருடைய வழித்தோன்றல்கள் என்பதிலே ஒரு கருத்து இருக்கிறது. இந்த உலகம் இறைவனுடைய குடும்பம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். படைப்புகள் அனைத்தும் இறைவனுடைய குடும்பம். ஆக நாமெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பல்வேறு அங்கத்தவர்கள் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. நேசிக்கிற போது எல்லோரையும் சமமாக நேசிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதே போல மனிதர்களுக்கு சேவை செய்கிற போதும் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் என்ற வேறுபாட்டை பார்க்கும்படியாக இஸ்லாம் சொல்லவில்லை. உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் சொன்னாங்க, எவர் ஒருவர் கதியற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் உதவுகிறானோ அவன் இரவெல்லாம் நின்று வணங்கியதைப் போலாவான், பகலெல்லாம் நோன்பு நோற்றவனைப் போலாவான், இறைவனுக்காக உயிர் தியாகம் செய்ததைப் போலாவான். இங்கே கதியற்றவர்கள் ஏழைகள் அவ்வளோதான் சொல்லியிருக்கு. விதவைகள் சொல்லியிருக்கோம், முஸ்லீம் விதவை இந்து விதவைலாம் சொல்லலை. நல்லா கவனிக்கணும். அனாதைகளை ஆதரிப்பவனும் நானும் மறுமையில் இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அவ்வளோ பக்கத்தில் இருப்போம். அனாதை ஆதரிப்பவனும் நானும் மறுமையிலே இப்படி இருப்போம் என்று சொன்னார்கள். இங்கே அனாதைன்னு தான் சொல்லியிருக்கு, முஸ்லீம் அனாதை இந்து அனாதைன்னா ஒன்றும் சொல்லலை. நல்லா கவனிக்கணும். இதை மாதிரி நிறைய இருக்குது. நான் உதாரணத்துக்கு இந்த ரெண்டு கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த மனித சேவை செய்கிறதில் மனிதர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவிகளிலே முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் என்று பார்ப்பதில்லை. ஆனால் இந்த ஜக்காத் என்று சொல்லுகிற போது இதில் இஸ்லாத்திலே ரெண்டு வகையான தர்மங்கள் இருக்கின்றன. ஒன்று ஜக்காத் என்று சொல்வது. ஜக்காத் என்றால் கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அது கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாமிய அரசு ஆட்சி பொறுப்பிலே இருந்தால் பறித்துக் கொள்ளும். இன்கம் டேக்ஸ் மாதிரி கொடுக்கலன்னா எப்படி இன்கம் டேக்ஸ் பிடுங்கிடுதோ அது மாதிரி அந்த ஜக்காத்தை அரசு பறித்துக் கொள்ளும். இது ஒன்று. இன்னொன்று சதக்கா என்று ஒரு தர்மம் இருக்கிறது, உபரியாக செய்கின்ற தர்மங்கள் என்று இருக்கிறது. இந்த ஜக்காத் என்ற ஒன்று மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், மீதி உள்ள தர்மங்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து.
சதக்கா என்று சொல்லக்கூடிய தர்மங்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இப்போ பக்ரீத் போச்சு, அதில் இறைச்சியை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. அதுபோன்று ரமதான் மாதத்திலே அந்த தர்மத்தை கொடுப்பதிலே எல்லோருக்கும் கொடுப்பதிலே எந்த தவறும் கிடையாது. ஆக இப்படியெல்லாம் இன்னும் தடை செய்யவில்லை. இது இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வறுமையை நீக்குவதற்காக செய்யப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஏற்பாடு. ஒவ்வொரு சமுதாயம் தன்னை முதல்ல கவனிக்கணும் இல்லை, அதில் என்ன தப்பு இருக்கு? தன்னுடைய சமுதாயத்தை கொஞ்சம் கவனித்துக் கொள்வதிலே, தனக்காக சிலவற்றை சில பிரத்யேகமான ஏற்பாடுகளை செய்வதிலே என்ன தப்பு இருக்குது? பண்டாரவாடையை கவனிச்சுட்டு அப்புறமா ராஜகிரிக்கு போகலாம் இல்லையா? ஒவ்வொரு ஊராக போகலாம். முதல்ல நம்ம ஊருடைய வறுமையை நீக்குவோம் என்று சொல்வதிலே எந்த தவறு இருக்க முடியாது. ஆக இந்த விஷயத்தில் மட்டும் இந்த ஒரு கொள்கைக்காக இருப்பவர்களை ஒன்றாக கவனிக்கின்ற பொறுப்பை அதிகமாக எடுத்துக்கொள்கிறது. ஏனென்றால் குருதி உறவை விட கொள்கை உறவு வலியது என்று சொல்வார். ஒரு குறிப்பிட்ட கொள்கையின் மூலமாக இணைக்கிற போது அது அதிகமான பிணைப்பை ஏற்படுத்துகிறது. மதத்தை விட்டுடுங்க, ஒரு கம்யூனிஸ்டுக்காக வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொரு கம்யூனிஸ்ட் தான் முதல்ல உதவி செய்வார், அதுக்கப்புறம் மற்றவர்கள் செய்வார். ஏனென்றால் அவருக்கு அவர் தானே உதவி செய்தாக வேண்டும். ஒரு நாத்திகர் இருக்கிறார், முதலாவதாக தன்னுடைய சக நாத்திகருக்குத்தான் அவர் உதவி செய்வார், அதற்கு பிறகு மற்றவருக்கு செய்வார். மற்றவர்களுக்கு செய்யவே கூடாது என்று சொன்னால் தவறு, அப்படி சொல்லப்படவில்லை. இந்த விஷயத்தில் மட்டும் இவர்களுக்கு கொடுங்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இதில் எந்த வகுப்புவாதமோ மாச்சரிய கண்ணோட்டமோ எதுவும் கிடையாது என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.